ஜவ்வரிசியை வச்சு இப்படி சூப்பரான ஒரு வடகம் செய்யலாம். சிம்பிளான ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசியை வந்து நல்லா இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சிடணும் மொதல் நாளே. ஒரு அளவு, அதாவது ஒரு டப்பா அளவுனா அந்த மாதிரி எடுத்து நல்லா ஊற வச்சிடணும். இந்த ஊற வச்சுட்டு ஒன் டே, அதாவது நைட்டு ஊற வச்சுட்டு இப்போ காலையில் பண்ணலாம். நான் அந்த இது வந்து அந்த ஊற வச்சிருந்த இதில் அதை போட்டிருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். என்ன அளவுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இந்த இந்த டப்பாவில் வந்து நான் ஒரு டப்பா எடுத்திருந்தேன். அதில் வந்து ரெண்டு டப்பா அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ரெண்டே ரெண்டு டப்பா தாங்க, ஏன்னா நல்லா ஊறிடுச்சு, அதனால தான். இப்போ அந்த ரெண்டு டப்பா வச்சுட்டு ஒரு மூணு விசில், அதாவது ரெண்டு டப்பா அளவு தண்ணி விட்டு விட்டுருங்க. சாரி, ரெண்டு அளவு டப்பா ஊற்றிருங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுருக்குங்க. உப்பும் போட்டு நான் கை கழுவிட்டு தான் பண்ணுறேன். உப்பும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலை, அதனால தான் கை விட்டு நல்லா கிளறேன். நல்லா கிளறின உடனே நல்லா மூடியை வச்சு மூடி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ரெண்டு, அதாவது ரெண்டு விசில் வச்சுட்டு மூடி வச்சுங்க. பாருங்கள், வெந்த உடனே நல்லா மேலே வந்துருச்சு. நான் இதில் ஒன்று போட மறந்துட்டேன், போடுறத காமிக்க மறந்துட்டேன். அதாவது ஒரு அரை கப்பு பச்சரிசி மாவு, அதாவது அரை கப்பு பச்சரிசி மாவு நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றி இதோடு சேர்த்தே கிண்டிக்கிட்டேன். அது அது வீடியோ எடுத்திருந்தேன், டெலீட் ஆயிடுச்சு எப்படியோ. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நல்லா வந்து கெட்டியாக வந்து கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிட்டு இது பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து எடுத்து அப்படியே கரண்டியாக கர கரண்டி வத்தல் மாதிரி. நான் ஒரு கையில் ஃபோனும் இது வச்சு சரியான வெயில், என்னால் முடியலைங்க, அதோடையே தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதை வந்து நாலஞ்சு நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு நாள் காயலை, வெயில் மூடி மூடி அடித்தனால நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. நல்லா வெயில் அடித்தா ஒரு நாள்லேயே காய. பாரு, கண்ணாடி பதம் என் விரல் தெரியுது பார்த்தீங்களா? கண்ணாடி பதமாக வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம நல்லா பண்ணிட்டோம்னா, இந்த வெயில் காலத்தில் போட்டு வச்சிட்டோம்னா மழை காலத்துக்கு காய்கறி வாங்கணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு ஒரு புளிக்குழம்பை வச்சு இந்த வத்தலை வறுத்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சட்டியை வடை சட்டியை வச்சுட்டு நம்ம பொரிச்சு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்றத. நல்லா பாருங்கள், கண்ணாடி பதம் தெரியுது பாருங்கள். போட்டோன்னே எப்படி பொரிஞ்சு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். சிம்பிளான வடகங்க. ஆனால் வந்து நம்ம இந்த ஜவ்வரிசி வடகத்தை நம்ம கடையில் அஞ்சே அஞ்சு பீஸ் வந்து பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு வாங்குகிறோம். இதையே நம்ம வீட்டில் செஞ்சால் எவ்வளோ செய்யலாம்னு பார்த்துக்கோங்க. ஒரு டப்பாவுக்கு நம்மளுக்கு எப்படியும் ஒரு வாரத்துக்கு தேவையானது வந்துடும். நல்லா பொரியுது பாருங்கள். நான் அதனால தான் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி போட்டு காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதை நல்லா எண்ணெயில், எண்ணெயும் அவ்வளோவா குடிக்காதுங்க, ஈஸியாகவும் இருக்கும். ஜவ்வரிசி வடகம் நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், வெள்ளை வெள்ளைன்னு நல்லா பொரிஞ்சு வருதுங்க பாருங்க. பொரிஞ்சு பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிச்சு. நான் அதை அந்த வீடு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா அதை மட்டும் டெலிட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.